என் செல்ல குழந்தையே அவசரப்பட்டு உன் அம்மாவை இன்று நீ தள்ளிவிடாதே என் குழந்தையே ஏனென்றால் இந்த தாயானவள் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற சேரி அத்தனை அதிசக்தி வாய்ந்த சேரி என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உதவியை நீ நாளைய விடியலில் நான் சொல்கின்ற ஒருவரிடத்திலிருந்து பெறப் போகின்றாய் அவர்களின் பெயரை நான் நிச்சயமாக இன்று உனக்கு சொல்கின்றேன் என் பிள்ளையே கிடைத்திருக்கின்ற உதவியை வேண்டாம் என்று சொல்லாதே யாரிடத்திலும் தேடி சென்று உதவியை கேட்காதே அதே நேரத்தில் உன்னை தேடி வந்து ஒருவர் செய்கின்ற உதவியை நீ வேண்டாம் என்று சொல்லது ஏன் தெரியுமா என் தங்கமே தேடி வருகின்ற அப்பேற்பட்ட நேரத்தில் அது உனக்கு சரி என்று படும் போது அந்த உதவியினை நீ பெற்றுக்கொள்வதனால் கொள்வதனால் எந்த ஒரு தவறுமே இல்லை என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுத்திருக்கின்ற எத்தனையோ சூழ்நிலையில் இருந்தெல்லாம் என் பிள்ளை நீ மீண்டும் வந்து இப்போது இந்த வாழ்க்கை இருந்திருக்கிறாம் என்று பலமார் பல நாள் மாற்றி வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு என்னவோ இந்த வாழ்க்கை அத்தனை சுலபமாக நீ நினைத்தது போல எல்லாம் வாழ முடியவில்லை ஒவ்வொரு நாளும் விடியலில் என் பிள்ளை உனக்கான உதவியை தேடுகின்ற யாரேனும் ஒருவர் நமக்கு உதவி செய்து விடமாட்டார்களா என்று எண்ணுகின்றார் நினைத்த உதவி உனக்கு நாளைய விடியலில் கிடைக்கும் என்றால் என் குழந்தை நிச்சயமாக அதனை நீ இல்லை கொள்ளத்தானே மறுக்காதே என் தங்கமே உனக்கு உன்னை தேடி வந்து உதவி செய்பவர்கள் மேல் எல்லாம் இல்லாமல் இருக்கலாம் அது மற்ற நாட்களில் நீ சொல்வது சரி ஆனால் உன் அம்மா உன் முன் வந்து சொல்கிறேன் அல்லவா நாளை விடியலில் இவர் மூலமாகத்தான் உதவிகள் கிடைக்கப் போகிறது என்று அதன் பிறகுணி உதவியை மறுக்கக் கூடாது மற்ற நாட்களில் எல்லாம் எதையோ யோசித்து ஆனால் உன் தாயானவள் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன் என்று எது நடக்கின்றது என்பது என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நிறைவேற்ற வேண்டும் கிடைக்கின்ற உதவி எப்படி என்பது தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தை மகிழ்ச்சி அடைவதுதானே செய்வாய் இதனை வேதனைகளுக்கும் சோதனைகளுக்கும் யாரையாவது அனுப்பி உதவிகளை கொடுக்கிறது என்றால் எத்தனை புண்ணியத்தை செய்திருக்கின்ற குழந்தை என்பதை சற்று சிந்தித்து இது போன்ற பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைத்துவிடும் என்பதையும் எத்தனை பேர் வாழ்க்கையில் நாம் நினைத்ததை பெற முடியாமல் தாம் ஆசைப்பட்டதை பெற முடியாமல் விரும்பிய வாழ்க்கை வாழ முடியாமல் கிடைத்த வாழ்க்கையை விரும்ப முடியாமல் எத்தனையோ கஷ்டத்தில் சிக்கி தவிக்கின்றார்கள் உனக்கு மட்டும்தான் கஷ்டம் என்று ஒரு நாள் மின்னி விடாதே உன்னை விட அதிகமான சோதனையில் சிக்கி தவிப்பவர்கள் உன்னை விட அதிகமான வேதனையில் இருந்து மீண்டும் வர முடியாமல் தவிப்பவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள் என்பதை என் குழந்தை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் இதுவெல்லாம் புரிய தொடங்கினாலே இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் பாதி இல்லாமலே போய்விடும் எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைப்பதை நிச்சயமாக கொடுக்க வேண்டுமென்றால் என் குழந்தை மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களையும் தேவையற்ற சிந்தனைகளையும் எல்லாம் எடுத்துவிட்டு இனிமேல் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பது என் குழந்தை நீ புரிந்து கொண்டு நீ வாழ வேண்டும் எல்லா நாடகங்களும் உன் வாழ்க்கைக்காக நிச்சயமாக இந்த வராகி ஏதாவது ஒரு உதவிகளை தந்து கொண்டுதான் இருப்பேன் நாளைய விடியலில் அப்படி என்ன உதவி உனக்கு கிடைக்கப் போகின்றது என்றுதான் நீ யோசிக்கின்றாய் என் பிள்ளையே நாளைய விடியல் என்பது திங்கள் கிழமை விடியலில் நிச்சயமாக நாளைய விடியலில் என் குழந்தைக்கு இந்த அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களும் உன்னுடைய வேண்டுதல் எல்லாம் நிறைவேறப் போகின்றது மனதார அவர்களின் தரிசனம் நீ உச்சரித்தாலே போதும் உனக்கு ஓடி வந்த உதவிகளை செய்பவர் என் பிள்ளை இந்த வாழ்க்கை உனக்கு தரவிருக்கின்ற பல விஷயங்களுக்கு மத்தியில் நாளை நீ நிச்சயமாக உன்னுடைய அன்பையும் அருளையும் பெற்று அவர் உனக்கு இந்த ரூபத்தில் யாரோ ஒருவர் உனக்கு நிச்சயமாக மிக பெரிய உதவிகளை செய்து கொடுப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் குழந்தையே உதவிகள் என்பது எளிதாக கிடைப்பதற்கு காரணம் சத்திய கூறுகள் உன்னை சுற்றி இல்லை என்று நினைக்காதே ஒரு ரூபத்தில் உனக்கு நல்ல வார்த்தைகளை ஏதாவது சொல்வது கூட மிக பெரிய என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் நாளை நீ ஏதேனும் பிரச்சனைகளில் சிக்கி தவிப்பதாக உனக்கு தோன்றினால் அதே நேரத்தில் ஒரு நொடி வணங்கி நிச்சயமாக அவருடைய அன்பு உனக்கு கிடைத்துவிடும் அது உனக்கு கிடைக்காமல் போகாது என் தங்கமே நாளை உன் கைகளில் வைத்திருக்க வேண்டிய ஒரு பொருள் இருக்கின்றது அது என்ன தெரியுமா அது வேறு ஒன்றுமில்லை என் தங்கமே மஞ்சள் குங்குமம் பொருள் இருக்கின்றது உன்னுடைய பூஜை அறையில் கொண்டு வந்து வைக்க வேண்டும் அதே நேரத்தில் என் பிள்ளை உன்னுடைய கைகளிலும் உன்னுடைய பைகளிலும் நாளை இந்த நாமத்தை உனது வைத்திருந்தால் உன் மனது வேதனைப்படுகின்றது காயப்படுகின்றது கஷ்டப்படுகின்றது செய்ய நினைக்கின்ற காரியங்கள் வெற்றி கிடைக்காமல் போய்விடும் என்று என் குழந்தை நீ குழம்பி தவிர்க்க நேரத்தில் என் பிள்ளை நிச்சயமாக இதை நீ வைத்து கொண்டால் உனக்கு நிறைவான ஒரு பதில் கிடைத்துவிடும் நாளை ஏறனும் உனக்கு தானாக கொண்டு வந்து கோயில் பிரசாதத்தை கொடுத்தாலும் சரி நாமத்தை கொடுத்தாலும் சரி அவர்கள் உனக்கு நல் அல்லது நடக்கப் போகிறது என்பதை அறிவுறுத்துவார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ளலாம் என் தங்கமே தெய்வம் நேரடியாக வந்து விடாது அவர்கள் ஏதேனும் ஒரு ரூபத்தில் தான் உன்னோடு வந்து பேசுவார்கள் நிச்சயமாக வந்து பேசினால் அவர்களை நீ தெய்வமாகவே நினைத்து கொள்ளலாம் தெய்வம் இந்த ரூபத்தில் நம்மிடத்தில் வந்திருக்கிறார்கள் என்பதையும் உணர்ந்து கொள்ளலாம் யாரினும் திருநீரை கொண்டு வந்தால் கூட போதும் என் பிள்ளையே உனக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது என்பதை நீயே உறுதி செய்து கொள்ளலாம் அதன் பிறகு யாருடைய நீ நாடி செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது யார் வார்த்தைகளுக்கும் இனி வேண்டிய அவசியமும் கிடையாது நல்லது ஒவ்வொன்றும் உன்னை சுற்றி நடந்து கொண்டே இருக்கும் போது என் குழந்தை நடப்பது எல்லாம் மனதிற்குள் மிகுந்த சந்தோஷத்தையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்று நினைத்த இந்த வாழ்க்கை வாழ வேண்டிய அவசியம் கிடையாது உன் வாழ்க்கையை வேறு யாருக்காகவும் வாழப்போவதும் இல்லை உனக்கான சந்தோஷத்தை மற்றவர்களுக்கு கொடுத்து விட்டால் உனக்கு சந்தோஷத்தை தருபவர்கள் என்று நினைக்கின்றாய் யாரும் தரமாட்டார்கள்

மன வலிமையும் நாளை உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன் ஒவ்வொரு விடியலிலும் உன்னை தேடி வருகின்ற இந்த தாய் நீ அவமதித்து சென்று விடாதே நான் சொல்கின்ற வாக்கில் அன்று உனக்கு தெளிவு கிடைத்துவிடும் தொடங்க நினைக்கின்ற போது குழப்பத்தோடு தொடங்காமல் அம்மாவின் வார்த்தைகளின்படி என் பிள்ளை நீ தெளிவாக தொடங்கினால் நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி என்ற ஒன்று உனக்கு நிரந்தரமாக மாறிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது பராக அன்பு உன்னோடு தொடர்ந்து வரும்போது ஒவ்வொரு விடியலும் உனக்கு வெற்றி விடியலாகத்தான் மாறுவதுதான் என்னுடைய முழு நேர வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது நாளை விடியலில் என் குழந்தை உன் வாழ்க்கையில் உனக்கான வேண்டுதல் எல்லாமே நிச்சயமாக நிறைவேறும் என்பதை நீ நினைவில் வைத்து கொண்டு நல்லபடியாக கடந்து வர வேண்டும் நிச்சயமாக உனக்கான வெற்றி செய்து காத்து இருக்கின்றது என் குழந்தை இந்த வராகி அம்மா ஆசிர்வாதங்கள் என்றென்று முழுமையாக கிடைக்கும் நல்லதே நடக்கும் ஓம் வராகி தாயே போற்றி போற்றி